Prabanja Sakthi T V.
Video sixty seven. கடமை மாத இதழ் ஜூலை இரண்டாயிரத்து எட்டு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Candidates of Anaivarum Archagar Aagalam program complete training. The first batch of candidates who have completed the one-year training in Vaishnavite religious rituals under the Anaivarum Archagar Aagalam program performed their maiden homam at Sir Kattazhagiya Singar Temple at Tiruvanekkovil.
ஆரிய இந்து மதம் அனைவரையும் அர்ச்சகராக ஏற்றுக்கொள்ளும் என்றால் அனைவரும் அதை தங்களுடைய மதமாக ஏற்றுக்கொள்வார்கள்.
செய்தி: Putin denies love story. Russian President Vladimir Putin denied a newspaper report that he would be marrying gymnastics champion Miz Alina Kabaeva. He said, "Personally, I think Russian women are the most beautiful and the most talented."
தன்னுடைய நாட்டு பெண்களை பற்றி பெருமையாக பேசும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் மீது தனக்குள்ள காதலை ஏன் மறைக்கிறார்?
செய்தி: Over eight thousand seven hundred killed as quake rocks China. A major earthquake of seven point eight magnitude ripped through northwest China, killing more than eight thousand seven hundred people.
விஞ்ஞானிகளின் பகுத்தறிவை நம்பி வாழ வேண்டுமா அல்லது கடவுளை நம்பி வாழ வேண்டுமா என்ற கேள்வியை மனதில் எழுப்பும் பல சம்பவங்களில் இதுவும் ஒன்று.
செய்தி: P S L V puts ten satellites in orbit. India set a record when its polar satellite launch vehicle, P S L V C nine, fired ten satellites into orbit in a precisely timed sequence.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானிகளை பாராட்டுகிறோம். இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு இது உண்மையான எடுத்துக்காட்டு.
செய்தி: Two petitions against Dasavatharam dismissed. The Madras High Court said, "We are confident that people at large will know that the hero of the film Kamal Haasan is acting in ten different roles, and that is why the film is named Dasavatharam."
Vishnu என்ற பெயர் கொண்டவர்கள் எல்லோரும் மகாவிஷ்ணுவா? உயர்நீதிமன்றம் கொட்டியது சரிதான்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணைநலம். குறள்: தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. பொருள்: வேறு தெய்வம் தொழாதவளாய்த் தன் கணவனையே தெய்வமாகக் கொண்டு தொழுது துயில் எழுகின்றவள் பெய் என்றால் மழை பெய்யும்.
ஒவ்வொரு கணவனும் தெய்வமாகிவிட்டால் நாடும் வீடும் தாங்காது. உலகத்துக்கு ஒரு தெய்வம் போதும். அந்த தெய்வத்தை உணர்வதும் தொழுவதும் எல்லா பலனையும் கொடுக்கும்.
அடுத்த தலைப்பு பிரபஞ்ச சக்தி மதம்.
மத தலைவர் கடவுளின் குரலாக ஒலிக்க வேண்டும். சபரிமலைக்கு போன பக்தர்கள் ஏன் சாலை விபத்துக்கு ஆளானார்கள்? மெக்காவில் சாத்தான் மீது கல்லெறிய போனவர்கள் ஏன் நெரிசல் ஏற்பட்டு உயிரிழந்தனர்? கிறித்துவ மத தலைவரான போப் ஆண்டவர் ஏன் அத்தனை நோய்வாய்ப்பட்டார்? கடமையில் தவறிய அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறோம். கடவுள் தவறினால் மத தலைவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். பிரபஞ்ச சக்தி மத தலைவர் தன்னையும் தன் மதத்தை பின்பற்றுகிறவர்களையும் காப்பாற்றும் ஆற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்த இயேசு கிறிஸ்துவின் பெருந்தன்மையும் சகிப்புத்தன்மையும் வேண்டும். தானே கடவுளின் பிரதிநிதி என்று சொன்ன முகமது நபியின் தன்னம்பிக்கை வேண்டும். அதர்மத்தை அழிப்பதற்காக பாரத போர் மூட்டிய கிருஷ்ணனின் ஆற்றலும் இருக்க வேண்டும். அவரே பிரபஞ்ச சக்தி மதத்தின் தலைவராக வேண்டும்.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
இந்து மத கடவுளான இந்திரனுக்கு முறைப்படி விழா எடுக்காததால் புகார் நகரம் தேவர்களின் சீற்றத்திற்கு ஆளாகி அழிந்தது என்று கருதப்படுகிறது. வெற்றி தேவதையான குரவைக்கு நடத்தப்படும் நடன வழிபாடு சிலப்பதிகாரத்தில் அற்புதமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. சேர சோழ பாண்டியர்களை வென்று செல்வமும் அதிகாரமும் பெற்ற களப்பிரர்களே பின்னால் முத்தரையர்கள் ஆனார்கள் என்று கருதப்படுகிறது. தமிழ் எழுத்து வடிவத்தின் பரிணாம வளர்ச்சி சிந்து சமவெளியில் வாழ்ந்த திராவிடர்களின் சித்திர வடிவ எழுத்தோடு அதற்குள்ள தொடர்பையே காட்டுகிறது. தமிழ் பிராமி எழுத்து வடிவம் ஹராப்பாவில் தோன்றியது என்றே வல்லுநர்கள் கருதுகின்றனர். வட தமிழ்நாட்டை ஆண்ட பல்லவ மன்னர்கள் பிராமண பண்டிதர்களுக்கும் சமண மத துறவிகளுக்கும் பொருட்கொடை வழங்கினர்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆப்பிரிக்க கண்டத்தில் காணப்படும் மிருகங்களில் யானை குறிப்பிடத்தக்கது. யானைகள் இக்கண்டத்தின் எல்லா பகுதிகளிலும் காணப்படுகின்றன. சிங்கம், சிறுத்தை, ஓநாய் ஆகிய மிருகங்கள் மழைக்காடுகளை தவிர மற்ற பகுதிகளில் காணப்படுகின்றன. நீர் யானையும் ஆப்பிரிக்க எருமைகளும் மழைக்காடுகளில் காணப்படும் மிருகங்கள். சஹாரா பாலைவனத்தில் ஒட்டகங்கள் போக்குவரத்துக்கு பயன்படுகின்றன. கென்யாவில் காணப்படும் ஒட்டகச் சிவிங்கிகள் யாத்ரீகர்களை கவருவதுடன் அந்நிய செலாவணி சம்பாதித்து கொடுக்கின்றன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. Your pronoun can make or mar your English. Example, we scored as many goals as they, not them. Suresh and I were not present, not me. Let you and me try what we can do, not I. You know that as well as I, not me. It was I that gave you the alarm, not me. Nobody but him was present, not he. None so foolish as he that will not listen, not him. People such as they cannot dictate, not them. Be a man of quotations. The universe is not rich enough to buy the word of an honest man. Few men have virtue to withstand the highest bidder. Anybody can cut prices, but it takes brains to produce a better article.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். இக்சட் பாசட் தெரசட் சௌசட். இக்சட் பாசட் தெரசட் சௌசட். அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு. பைசட் சியாசட் சட்சட் அட்சட். பைசட் சியாசட் சட்சட் அட்சட். அறுபத்தைந்து, அறுபத்தி ஆறு, அறுபத்தேழு, அறுபத்தி எட்டு. உன்னத்தர் சத்தர் இக்கத்தர் பகத்தர். உன்னத்தர் சத்தர் இக்கத்தர் பகத்தர். அறுபத்தி ஒம்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு. திகத்தர் சௌகத்தர் பச்சகத்தர் சிகத்தர். திகத்தர் சௌகத்தர் பச்சகத்தர் சிகத்தர். எழுபத்தி மூன்று, எழுபத்தி நான்கு, எழுபத்தைந்து, எழுபத்தி ஆறு. சத்தத்தர் ஆட்டுத்தர் உன்யாசி அசி. சத்தத்தர் ஆட்டுத்தர் உன்யாசி அசி. எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒம்பது, எண்பது. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே, உங்களுக்கு என்ன வேண்டும். உஸ்கோ கிதாபேம் பட்னி சாஹியே, உஸ்கோ கிதாபேம் பட்னி சாஹியே, அவனுக்கு புத்தகங்கள் படிக்க வேண்டும். ஓ கர் ஜாக்கர் வாபஸ் ஆயேகா, ஓ கர் ஜாக்கர் வாபஸ் ஆயேகா, அவன் வீட்டுக்கு போய்விட்டு திரும்பி வருவான்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி மரணம், பதவி விலகல், பதவி நீக்கம் காரணமாக குடியரசுத் தலைவர் பதவி காலியானால் முடிந்த அளவு விரைவில் தேர்தல் நடத்தப்பட்டு அக்காலியிடம் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அவ்வாறு புதிதாக பதவி ஏற்பவர் முழு ஐந்து ஆண்டு காலம் பதவியில் இருப்பார். இந்திய குடியரசுக்கு ஒரு துணைத் தலைவர் இருக்க வேண்டும். இந்திய குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையின் தலைவராக இருப்பார். அவர் லாபம் தரும் வேறு எந்த பதவியும் வகிக்கக்கூடாது.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் உலகம் இருக்கிறது. அதனால்தான் திருமணம் செய்து கொள்ளும் ஒவ்வொரு ஆணும் உலகத்தை வென்றது போல் உணர்வு பெறுகின்றான்.
அடுத்த தலைப்பு, அரசியல் குறிப்புகள்.
Bank of Baroda staff union நடத்திய அவசர பொதுக்குழு கூட்டத்தில் எல்லோரும் ஐஎன்டியூசியில் சேர்வது என்று முடிவு எடுத்தபோது அதை எதிர்த்து வாக்களித்த உறுப்பினர் நிர்வாகி நான் மட்டுமே. எல்லோரும் ஆவேசத்துடன் கேட்டார்கள், ஏன் ஐஎன்டியூசியில் சேரக்கூடாது? காரணத்தை சொல். நான் நீளமாக பேசுவதற்கு சூழ்நிலை சாதகமாக இல்லை. அதை கேட்க மற்ற உறுப்பினர்களுக்கு பொறுமையும் இல்லை. முடிவு எடுத்த பிறகு அதை பற்றி பேசுவது பயனற்றது என்பதையும் உணர்ந்தேன். நேற்று காலையில் பொதுச் செயலாளர் மார்டி என்னை நேரில் சந்தித்து நாம் ஃபெடரேஷனை விட்டுவிடக்கூடாது என்று கூறி அதற்கான காரணத்தையும் சொன்னார். அந்த காரணங்களை நீங்கள் இப்போது அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு நான் டக்கென்று உட்கார்ந்து கொண்டேன். குழப்பம், பெருங்குழப்பம். எல்லோர் மனதிலும் எண்ணங்கள் ஓடின. என்சிபிஇ ஃபெடரேஷனை விடக்கூடாது என்று மார்டி சொன்னாரா? இது பொய் என்றால் மார்டி இப்போது மறுத்து கூறியிருக்கலாமே. அவர் மௌனமாக இருக்கிறார். அப்படியானால் பாலா சொல்வது உண்மைதான். குழப்பம் ஏற்பட்டாலும் மார்டியின் நிலைமை பரிதாபமாக ஆகியிருந்தாலும் எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. நானும் தடை செய்யவில்லை. Bank of Baroda workmen union நண்பர்கள் ஃபெடரேஷனில் சேர ஆவலோடு காத்து கொண்டிருந்தனர். அவர்கள் ஃபெடரேஷன் அகில இந்திய தலைவர் எம் ராஜகோபாலை பம்பாயிலிருந்து சென்னைக்கு வரவழைத்தனர். வங்கி நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஃபெடரேஷனில் தொடர்ந்து நான் ஐம்பது உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு மாநில தலைவராக செயல்பட வேண்டும் என்று மார்டி ஆரம்பத்தில் என்னை நேரில் சந்தித்து சொன்ன யோசனைதான் எனக்கு சரியாகப்பட்டது. ஆனால் யூனியனை இரண்டாக உடைக்க யாரும் ஒத்துக்கொள்ளாததால் நானும் ஐஎன்டியூசியில் சேரும் நிலை ஏற்பட்டது. இருப்பினும் என் மனசாட்சியோ ஃபெடரேஷனை ஆதரித்தது. எனவே ஃபெடரேஷன் தலைவர் எம் ராஜகோபால் சென்னைக்கு வந்தபோது நான் அவரை வரவேற்க விமான நிலையத்திற்கு சென்றேன்.
அடுத்த தலைப்பு கவிதை.
மழை. உடம்பும் மனமும் குளிர்ச்சி அடைய கொளுத்தும் வெயிலில் மழைக்கு ஆசை. மழைக்காலம் வந்தால் நடுக்கம். அடைமழையின் ஆட்சி அப்படி. எங்கு நோக்கினும் தண்ணீர், எதை தொட்டாலும் ஈரம். சுள்ளென்று வெயில் அடிக்காதா? லேசாக வானம் வெறிக்கும், மீண்டும் மேகம் மூடிக்கொள்ளும். மழையால் வருவது வெள்ளம், வெள்ளத்தில் கோடிகள் நட்டம். வேண்டும் என்ற ஆசை போய் ஏன் வந்தாய் என்ற கேள்வியானது. இது இயற்கையின் தவறல்ல. குடையில்லாமல் வெளியே வந்தது, வீட்டின் கூரையும் ஆற்றங்கரையும் பேணாமல் போனது இயற்கையின் தவறா? சோம்பல் வெயிலில் கற்பனை மழையில் புரண்டு புரண்டு படுக்காதே, நிஜ மழை அடித்து செல்லும்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் கடப்பாறையால் பூமியை இடிப்பது போல் தான் கேட்டது கிடைக்காதவர்கள் சமூகத்தை திட்டி தீர்க்கிறார்கள். வேலை கிடைக்காத இளைஞர்கள், வரதட்சணை காரணமாக திருமணமாகாத பெண்ணின் பெற்றோர்கள் சமூகத்தை நிந்திக்கிறார்கள். பதினெட்டு வயது நிரம்பியவுடன் கௌரவமான வேலை கிடைத்தவர்கள் இருக்கிறார்கள். பதினெட்டு வயது ஆனவுடன் வரதட்சணை எவ்வளவு கிடைத்தாலும் சரி என்று திருமணம் செய்ய ஓர் ஆண் முன்வந்து அதை பயன்படுத்தி திருமணமான பெண்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறார்கள். சிலருக்காவது எதிர்பார்ப்பது கிடைப்பதால் தான் இந்த சமூகம் கடப்பாறை தாக்குதலை தாங்கிக் கொண்டு இன்னமும் உடையாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமூகம் தனி மனிதர்களின் இந்த வேதனையை அறியும். அரசாங்கம் பல வேலைவாய்ப்பு திட்டங்களை அறிவித்து வேலையில்லாத இளைஞர்கள் வாழ வழிகாட்டுகிறது. தாலி வாங்க கூட வழி இல்லாத ஏழை பெண்களின் வேதனையை போக்கத்தான் அரசு திருமண உதவி திட்டம் செயல்படுகிறது. நூறு பேர் பாதிக்கப்பட்டால் சமூகத்தால் அரசாங்கத்தால் பத்து பேருக்குத்தான் விடிவு காலம் பிறக்கிறது. இதை சமூகம் உணர வேண்டும், உணர்ந்து செயல்பட வேண்டும்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அண்மையில் இந்தியாவுக்கு விஜயம் செய்தது பற்றி உங்கள் கருத்து என்ன?
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியர்கள் மனதில் ஏற்படுத்திய காயத்திற்கு புட்டின் அவர்களின் இந்திய விஜயம் மருந்தாக அமைந்தது.
கேள்வி இரண்டு. பிரபஞ்ச சக்தியின் ஆட்சியில் அரசாங்கம் மதச்சார்பற்ற முறையில் நடந்து கொள்ளுமா?
இல்லை. பிரபஞ்ச சக்தி மதத்திற்கும் பிரபஞ்ச சக்தி நிறுவனத்திற்கும் பிரபஞ்ச சக்தி அரசாங்கம் முழு ஆதரவு கொடுக்கும். மற்ற மதங்களுக்கும் மதம் சார்ந்த நிறுவனங்களுக்கும் எந்த விதமான அரசாங்க ஆதரவும் கிடைக்காது.
கேள்வி மூன்று. கண் போன போக்கிலே என்ற பாடலைப் பாடுவீர்களா?
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும். ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? பொய்யான சில பேர்க்கு புது நாகரீகம், புரியாத பல பேர்க்கு இது நாகரீகம். முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம்? முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.